Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் இன்றைக்கி நடக்க போகுது. ஸோ இந்த தேர்தலில் நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆவணங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஓட்டு போட முடியும். சப்போஸ் இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து தகவல் அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்கள்கிட்ட பூத் ஸ்லிப் இருக்கணும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பூத் ஸ்லிப். இந்த பூத் ஸ்லிப் வந்து உங்கள் பிஎல்ஓ, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. உங்கள் கிராமத்தில் கம்பல்சரி இந்த ஷீட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது வாக்காளர் தகவல் சீட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்லிப் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஓட்டு, சப்போஸ் இந்த voter slip எனக்கு கொடுக்கல அப்படின்னாலும் ஒன்றும் இஷ்யூ கிடையாது. நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக எப்படி ஓட்டர் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருப்போம். அதை கார்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டர் ஸ்லிப்பு நீங்கள் வச்சுருக்கணும். சப்போஸ் voter slip இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதற்கான வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா கார்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி ஓட்டு போடலாம், சரிங்களா? ஸோ எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருந்ததுன்னா 100% நீங்கள் ஓட்டு போடலாம். ஸோ ஓட்டிங் ஸ்டார்ட் ஆனதுமே பார்த்தீங்க அப்படின்னா 100 மீட்டருக்கு அந்த பக்கம் பிஎல்ஓ அவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போயிட்டு, ஸோ எனக்கு வாக்காளர் பட்டியலில் என்னோடய பெயர் இருக்குது, நீங்கள் ஒரு ஷீட்டில் எழுதி கொடுங்க, என்ன பாகம் என்ன வரிசை அப்படின்னு சொன்னால் அவங்க எழுதி கொடுத்துருவாங்க ஒரு ஒயிட் ஷீட்டில். ஸோ நீங்கள் அதை வச்சுட்டு கூட நீங்கள் ஓட்டு போடலாம், ஓகேங்களா? இந்த பூத் ஸ்லீப்பே தான் வேணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. பிஎல்ஓட்டு போனீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்டே நீங்கள் கேட்டுக்கலாம், என்னோடய ஓட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு அவங்கள்ட்ட ஒரு பேப்பரில், ஒரு ஒயிட் பேப்பரில் அவங்க எழுதி கொடுப்பாங்க. நீங்கள் அதை கொண்டு போயிட்டு கூட நீங்கள் ஓட் போடலாம். ஸோ இது எல்லாமே தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கம்பல்சரி ஒரு 12 ஆவணத்தில் ஏதாவது ஒரு ஆவணம் வந்து கம்பல்சரி இன்றைக்கி கொண்டு போகணும். ஸோ கொண்டு போனால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் ஆவணமாக வந்து கருதுவாங்க, ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ நம்மள்ட்ட ஓட்டர் ஐடியே இல்லை அப்படின்னாலுமே மற்ற 12 டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஓட்டு போடலாம். ஸோ அது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னா புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை, அதாவது உங்களோட ஓட்டர் கார்டு. voter id இல்லை அப்படின்னா உங்களோட ஆதார் அட்டை எடுத்துகிட்டு போகலாம். சப்போஸ் ஆதார் அட்டை இல்லை அப்படின்னா உங்களோட பேன் கார்டு, பேன் கார்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டிட்டி ப்ரூஃப் தான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தேசிய அடையாள அட்டை இருந்ததுன்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் மத்திய அரசின் தொழிலாளர் நல அமைச்சக திட்டத்தின் கீழே வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு ஸ்மார்ட் அட்டை இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் வங்கியிலேயோ, அதாவது பேங்கு அல்லது அஞ்சலக கணக்கு போஸ்டலில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது போஸ்ட் ஆஃபீஸில் ஏதாவது சேமிப்பு கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களோட புகைப்படம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் பயனாளியாக இருந்தீங்க, அந்த அட்டை இருந்ததுன்னா அந்த அட்டையை எடுத்துகிட்டு போகலாம். அதாவது அது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்ட பணி அட்டை அப்படின்னு சொல்லுவோம், அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்திய மாநில அரசுகள், பொதுத்துறை நிறுவனங்கள், வரையறுக்கப்பட்ட நிறுவனங்களால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய பணி அடையாள அட்டை இருந்ததுன்னா, அதாவது நீங்கள் கவர்மெண்ட் சர்வனாக இருக்கீங்க அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து அதோட ஐடி கார்டை நீங்கள் கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டுநர் உரிமம் இருந்தால் கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட், இந்திய கடவுச்சீட்டுன்னு சொல்லுவோம், பாஸ்போர்ட் இருந்ததுன்னா கொண்டு போகலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழே இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் அட்டை இருந்ததுன்னா நீங்கள் கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் ஓய்வூதிய ஆவணம், ஏதாவது நீங்கள் வந்து ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்கீங்க, பென்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதோட பென்ஷன் அட்டை இருந்ததுன்னா கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற பேரவை, சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அலுவலக அடையாள அட்டை இருந்ததுன்னா கொண்டு போகலாம். ஸோ இந்த 12 ஆவணத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் கம்பல்சரி கொண்டு போகணும். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா பூத் ஸ்லிப் இருந்தால் பூத் ஸ்லிப் கொண்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிஎல்ஓ மூலமாக எழுதி கொடுத்த ஒரு ஷீட்டு, ஸோ என்ன வரிசை எண், என்ன பாகம் எண், ஸோ உங்களோட பேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அவங்க வந்து எழுதி கொடுத்துருவாங்க. வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஓட்டு போட முடியும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் கீழே சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. வாக்குச்சாவடிக்கு போகிறதுக்கு முன்னாடியே voters.eci.gov.in என்ற இணையதளத்தில் உங்களது பெயர் வாக்காளர் பட்டியல் உள்ளதா என்பதை சரிபார்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. அது போக பார்த்திங்கன்னா வெளிநாடு வாக்காளர்களாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களோட ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை நீங்கள் வாக்குச்சாவடிக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ வாக்காளர் தகவல் சீட்டையும் அடையாளச் சான்றாக காண்பிக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் voter slip மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாக்களிக்க செல்லும்போது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது மேற்கூறிய 12 ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்ததுன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி ஓட்டு போடலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.